தொடர்ந்து நம்மோடு கருத்துக்களை பகிர்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு RK இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். இந்த அதிகாரத்தில் பங்கு என்ற அந்த கோரிக்கை தேர்தல் காலத்தில் எழுந்தால் அது ஜனநாயகத்தின் எழுச்சி என்ற கருத்தை thirumavalavan சொல்லியிருந்தார்.
வணக்கம்.
அதற்கு பிறகாக முதலமைச்சருடனான இந்த சந்திப்பு, இந்த இரண்டையும் எப்படியாக நாம் பொருத்தி பார்க்க வேண்டும்?
இல்ல, இதுல ஆப்டிக்ஸ் சரியில்லை என்று நான் கருதுகிறேன். இப்போது அதாவது அவருடைய மாநாட்டுக்கு முன்பு சந்திக்க வேண்டிய அந்த அவசியம்னு பாத்தீங்கன்னா என்ன என்ற அந்த கேள்வி நிச்சயமாக வரும். அது ஏதோ விளக்குறதுக்கான, அதாவது இன்னும் அதிக காலம் கிடையாது, அந்த மாநாட்டுக்கு பிறகு கூட சந்திச்சுக்கலாம். இது ஏதோ ஒரு மாநாடு நடத்துகிறார், அதை பற்றின அறிவிப்பு வந்து விட்டது. அதன் பிறகு வந்து இந்த மாதிரியான சந்திப்பு நிகழும் போது இருக்கின்ற சர்ச்சையை என்ன ஆகுன்னு பாத்தீங்கன்னா, இது எதற்காக சந்திக்கிறார், இது வந்து ஏதோ விளக்குறதுக்காக சந்திக்கிறாரா, இல்ல vck வந்து அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றும் சரி செய்யவில்லை, திமுகவுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை என்ற அந்த மாதிரி ஏதோ உறுதிமொழி கொடுக்க சந்திக்கிறாரா, இந்த மாதிரியான தேவையற்ற விஷயங்கள் வந்து வரும் என்று நான் கருதுகிறேன். நான் முழுக்க முழுக்க எனக்கு அறிகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்வர் இப்போதுதான் வந்திருக்கிறார், அதனால வந்து ஒரு 15 நாள் அதுக்கு முன்னால் வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பில்லை என்ற ஒரு உண்மை நிலை இருந்தால் கூட இதனுடைய ஆப்டிக்ஸ் வந்து மிக மிக தவறாக இருக்கிறது. அது என்னதான் கோரிக்கை வச்சாலும் இல்லை என்றால் வைக்காவிட்டால் கூட இதனுடைய அந்த இதை வந்து எதிர்கட்சிகள் தாராளமாக பெரிதாக யூஸ் பண்ணிட்டு விசிகேனுடைய அந்த குரல் வழி நெரிக்கப்படுகிறது என்ற அளவுக்கெல்லாம் பேசக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. தேவையற்ற சந்திப்பு என்று நான் காண்கிறேன்.
முக்கியமாக இதை திமுக அணுகக்கூடிய விதம் என்னவாக இருக்கு?
திமுகவை பொறுத்தவரை இப்போ வந்து அதிமுக இல்லை என்றால் பாஜக வந்து இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை வைத்திருந்தால் நிச்சயமாக அது பெரும் சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கும். ஏனென்றால் அவர்கள் வந்து அவருடைய ஸ்கேல் என்பது மிகப்பெரிய ஒரு அளவில் வந்து அதை எடுத்துக்கொண்டு போயிருப்பார்கள். அந்த அளவுக்கு நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகளால் செய்ய முடியாது. எப்படி என்றால் பாஜக கிட்ட இருக்கின்ற பணமோ இல்லை என்றால் அதிமுக கிட்ட இருக்கின்ற பணமோ விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடையாது. அப்ப அந்த ஸ்கேல் வந்து நிச்சயமாக கம்மியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதுவும் ஒரு கூட்டணி கட்சி வந்து இந்த மாதிரி கூட்டத்தை நடத்தும் போது நிச்சயமாக அவர்கள் எந்த அளவுக்கு பேச முடியும் என்ற ஒரு விஷயம் கூட இருக்கிறது. அதிலும் திமுகவுக்கு சாதகமான விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்ப இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கும்போது ஒரு கூட்டணி கட்சி வந்து இந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பு எடுக்கும் போது அது ஒரு பெரிய அளவில் வந்து பாதிப்பை வந்து நிச்சயமாக ஏற்படுத்தாது என்று நான் கருதுகிறேன் ஒரு ஆளும் கட்சிக்கு. ஆனால் அதே வந்து ஒரு பாஜக இந்த முன்னெடுப்பை எடுத்திருந்தால் நிச்சயமாக இது ஒரு பெரும் சங்கடத்தை வந்து திமுகவுக்கு உருவாக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருந்திருக்கும். அந்த வாய்ப்பினை வந்து பாஜகவும் அதிமுகவும் நழுவிட்டதுதான் முக்கியமான ஒரு விஷயமாக. இல்லை என்றால் இந்த அரசியல் சூழல்ல அவர்கள் நழுவிட்டார்கள், அது அவர்களுடைய லாஸ் ஆகத்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
இப்போ மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அதிமுகவை அழைத்தார் என்பது பிரச்சனையானது. அதற்கு பிறகு தற்பொழுது திமுகவிற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரே மேடையில எல்லோரையும் சேர்த்து அந்த ஒருங்கிணைப்பு என்ற ஒரு விஷயத்திற்கான முயற்சியாக இதனை thirumavalavan மேற்கொள்கிறார் என்று பார்க்க வேண்டுமா?
இல்ல, மது ஒழிப்பு என்பது அபத்தமான ஒரு கருத்து. நிச்சயமாக அதற்கு ஒரு அரசாங்கமும் செவிசாய்க்க முடியாத ஒரு உண்மை நிலை தான் இருக்கிறது. அதாவது இது வந்து ஒரு ஹியூமன் நீடை வர ஒரு ஜனநாயக நாட்டுல வந்து ஒரு மக்களுக்கு என்னென்ன உரிமை இருக்கிறதோ அந்த உரிமையை பறிக்கிற ஒரு விஷயமாகத்தான் பார்ப்பார்கள். மக்களுக்கு, அதாவது ஒவ்வொரு கிராமத்துல இருக்கின்ற மக்களுக்கு வந்து அந்த கிராமத்துல வந்து ஒரு மதுக்கடை இருக்க வேண்டுமா வேண்டாமா அந்த முடிவை எடுக்கக்கூடிய அந்த ஒரு அதிகாரம் வந்து அந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டுமே தவிர இந்த மது ஒழிப்பு எல்லாம் சொல்றது ஒரு அரசியல் ஸ்லோகனாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்குது. அரசியல் ஆதாயம் கூட அது தேடாது. அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு ரிட்ரோகேட் ஸ்டெப்பாக தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் இதுவரை புரோக்ரசிவான ஒரு கட்சியாக நான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அதுக்கு நேர் எதிராக ஒரு ஸ்டாண்டை வந்து இந்த ஒரு விஷயத்தில் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் மிக மிக துரதிருஷ்டவசமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு RK. தொடர்ந்து நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் ஷபீர் இணைப்பில் இருக்கிறார், அவரோடு பேசலாம். ஷபீர், இப்போ thirumavalavan உடைய முதலமைச்சரின் இந்த சந்திப்பு, இருவருக்கு இடையேயான இந்த சந்திப்பு என்பது இந்த பிரச்சனைகள் அதிகமாக பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது கடந்த ஒரு வாரமாக, அதில் இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இந்த சந்திப்பு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணிக்கும் அரசியல் ரீதியாக திமுகவுக்கும் விசிகேவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவில் எந்த விதமான ஒரு சங்கடமும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக நடைபெறுகின்ற ஒரு சந்திப்பு. அதாவது thirumavalavan ஒரு முடிவு எடுத்து விட்டார். அதாவது மது ஒழிப்பு மாநாடு நடத்த வேண்டும் என்பது அவரு கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்ததுக்கு பிறகு அந்த விஷயத்தை அவர் அறிவித்திருக்கிறார். அதை நோக்கி அந்த மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்திருக்கிறார். இப்ப என்ன ஸ்பெகுலேஷன் ஆயிருச்சுன்னா, அவர் அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்தது, அதே போல தமிழக வெற்றி கழகத்துக்கு அழைப்பு விடுத்தது, இதெல்லாம் வந்து திமுக அணியில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பொதுவாகவே வந்து திமுக அணியில இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு விதமான நெருக்கடி என்பது இருக்கிறது. பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக அவங்க வந்து கொஞ்சம் போர்ஸா பேசி இருக்கணும். அப்புறம் இந்த அரசாங்கம் வந்து பல விஷயங்களை வந்து கண்டுக்க மாட்டேங்குது. குறிப்பாக வேங்கைவயல் போன்ற பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வந்து கள்ளச்சாராய மரணங்கள், SC ST மக்கள் மீதான ஒடுக்குமுறை, இந்த மாதிரியான பிரச்சனைகள், அவர்கள் அந்த அந்த காஸ்ட் அட்ராசிட்டிஸ் போன்ற விஷயங்கள்லாம் வந்து பெரிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த சமயத்துல அது குறித்து பல பல ஆலோசனைகள் வழங்கப்பட்டாலும் அதெல்லாம் வந்து கீழ் லெவல்ல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது. ஆகவே இதெல்லாம் வந்து ஒரு விதமான சங்கடத்தை vck மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ஏற்படுத்துகிறது. அப்போ அந்த தருணத்துல அவங்களால வந்து கூட்டணியில இருக்கோம் அப்படின்றதுக்காக அமைதியா இருந்து விட முடியாது அப்படின்னு ஒரு கட்டாயம் என்பது இருக்கிறது. இப்போ 2026 தேர்தல் என்பது வருகிறது. அந்த தேர்தலுக்கு உங்களுக்கு ஒரு பார்கெயினும் வந்து பண்ணணும் அப்படின்னா அதற்கு உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்று பல்வேறு விஷயங்கள்ல நீங்க வந்து அதை காட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது இருக்கிறது. ஏதோ ஒரு சைலண்ட் பார்ட்னராகவே இருந்துவிட முடியாது அப்படின்றதும் வந்து இதுல ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அப்படின்றதுனாலதான் வந்து thirumavalavan இந்த விஷயங்களை அவர் கையில் எடுத்திருக்கிறார். அவர் அரசியல் இல்லை அப்படின்னு சொன்னா கூட இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு அரசியல் ரீதியான ஒரு டிமாண்ட் தான். அதாவது ஒரு புதிய கூட்டணிக்கு ஆச்சாரம் இடுவதோ அல்லது எனக்கு பல முனைகள்ல இருந்து என்னால வந்து ரீச் அவுட் பண்ண முடியும், இந்த ஒரு காமன் விஷயத்தை எடுத்துக்கிட்டு பல கட்சிகளோட ரீச் அவுட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு முயற்சியும் அவர் இதன் மூலமாக எடுக்கிறார் அப்படின்னு தான் பாக்குறேன். ஆகவேதான் இந்த விஷயம் வந்து இப்ப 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 இப்படியே விட்டோம்னா அது ஏதாவது ஒரு முரண்ல போய் முடியும் அப்படின்றதுனால இந்த பேச்சுவார்த்தைகளின் மூலமாக கொஞ்சம் அதை சரி செய்ய முடியுமா, கொஞ்சம் அதை வந்து நீர்த்து போக செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு முயற்சி தான் வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு சந்திப்பாக இருக்கிறது. இந்த சந்திப்புக்கு பிறகு thirumavalavan அவர்கள் என்ன பேச போகிறார், அவருடைய நிலைப்பாடுல ஏதாச்சும் மாற்றங்கள் இருக்க போகிறதா அப்படின்றத பொறுத்துதான் நாம வந்து அடுத்த கட்டமாக அவர் என்ன செய்ய போகிறார், என்ன நடக்கும் அப்படின்றத பேசணும்.
ஆட்சியில் பங்கு என்ற அந்த கோரிக்கையில எந்த விதமான பின்வாங்கலையும் thirumavalavan தன்னுடைய பேட்டிகள்ல வெளிப்படுத்தல. அதற்கு பிறகு கூட்டணியில் இருப்பதும் வெளியேறுவதும் சுதந்திரமான முடிவு என்ற கருத்தை சொல்கிறார். அதற்கு பிறகு தற்போது முதலமைச்சரை சந்திக்கிறார். இந்த நிகழ்வுகளை எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது என்ன அரசியல் செய்தி, ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் அவர் thirumavalavan கொடுக்க முயற்சிக்கிறார்னு புரிஞ்சுக்கணும்.
நீங்க கூட்டணி கட்சிகளை வந்து டேக்கன் ஃபார் கிராண்டட்ன்ற மாதிரி எடுத்துக்க முடியாது அப்படின்றது இதுல மிக முக்கியமான விஷயம். 3.5 வருஷம் ஆயிருச்சு திமுக ஆட்சி அமைந்து. பல்வேறு தரப்புல இருந்து கூட்டணி கட்சிகள் மத்தியில ஒரு கோரிக்கை என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டியை உருவாக்கணும். அந்த கோஆர்டினேஷன் கமிட்டி வந்து 3 மாதங்களுக்கு ஒரு முறையோ அல்லது 2 மாதங்களுக்கு ஒரு முறையோ கூடி கூட்டணி கட்சிகளுடைய கருத்துக்கள் எல்லாம் என்ன அப்படின்றத வந்து திமுக தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்து என்பது இருக்கிறது. பட் அதெல்லாம் வந்து எந்த விதத்திலையும் செயல்படவில்லை அப்படின்றது ஒரு பிரச்சனை. அதே போல திமுக மீதான அந்த அதிருப்தி என்பது கூட்டணி கட்சிகளுக்கும் அது மாறுகிறது, கூட்டணி கட்சிகளுக்கு மீதும் அந்த தாக்கம் என்பது ஏற்படுகிறது அப்படின்றது இன்னொரு பிரச்சனை. இன்னொன்னு, அதிகாரிகள் செய்கின்ற பல்வேறு நடவடிக்கைகளுக்கு கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவர்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது இருக்கிறது. அவங்க திமுக கூட்டணியில இருக்கிறதுனால இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. அப்ப அந்த கோர்ஸ் கரெக்ஷன் எல்லாம் பண்ணுவதற்கான சொல்லுவதற்கான ஒரு அவென்யூ இல்லை அப்படின்றதும் வந்து இங்க ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது. ஆட்சியில் பங்கு அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய கோரிக்கை. அது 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 வந்து vck உடைய ஒரு நீண்டகால கோரிக்கையாகவே இருக்கிறது. நீங்க அரசியல்ல வந்து அரசியல்ல பவர்ஃபுல்லாக மாறுவதை தாண்டி நீங்கள் ஆட்சியில் பங்கெடுக்க வேண்டும், உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கையில் வர வேண்டும் அப்படின்றதான் எந்த ஒரு அரசியல் கட்சியுடைய ஒரு நிலைப்பாடாகவும் இருக்க முடியும். அதை நோக்கி தான் எல்லா அரசியல் கட்சிகளும் போகும். அப்படின்னும் போது அந்த டாக்கை இப்ப கிரியேட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு இருக்கிறது அப்படின்ற பாக்குறேன். அப்போ இந்த ஆட்சியில் பங்கு அப்படின்ற கோரிக்கை இவரோட வந்து மற்ற கட்சிகள் பேசிக்கிட்டு இருக்காங்களா, மற்ற கட்சிகள் இந்த ஆட்சியில் பங்கு அப்படின்ற விஷயங்களை வந்து விசிகோட விவாதிக்கிறாங்க.
இது போன்ற பல்வேறு கேள்விகள் இந்த நிகழ்வுகள் தொடர்பாக எழுகின்றன. இது சார்ந்த பல கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ஷபீர். இடைவேளைக்கு பிறகு மற்ற செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம்.